கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஆனந்த வாழ்னு ஒரு கோர்ஸ் நடத்துகிறேன். அதை வீடியோ எடுத்து அனுப்பிச்சிட்டாக்கா அவர் என்ன பண்ணுவார், நாலு பேர் வீடியோ எடுத்து போட்டுருவார். ஆல்மா இங்கே கோர்ஸ் அனுப்பிச்சா என்ன வருவானே, ஏற்கனவே ஆள் வர்றது இல்லை, யாருக்கும் என்ன பண்ணுறது இல்லை, போதுமான ஆள் வர்றதில்லை. இங்கேருந்து நான் பாண்டிச்சேரி கஷ்டப்பட்டு போனால் பத்து பேர் உட்காந்துக்கிறாங்க. ஹோட்டலில் இருபது பேர் புக் பண்ணேன், அந்த இருபது பேரே வர முடியல அங்கே. ஏன்னா நிலமை இவ்வளோ மோசமாக இருக்குது. இதில் வர என்ன சொல்கிறாரு, வீடியோ எடுத்து அனுப்ப முடியுமா? கட்டாயமாக வீடியோ எடுத்து அனுப்ப முடியும். ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா ஒரு பத்து பேட்ச் நத்தத்தோடு நீ கொடுத்துட்டீங்க தானே, அப்புறமா என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன பண்ணுறேன் நான்? ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிச்சிட, அனுப்ப முடியாதெல்லாம் கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரு வேலை இருக்குது தானே. கொடுத்துட்டா நான் ஒரு நூறு பேட்ச் நடத்தின மாதிரி ஆகிடும், என் வேலையே முடிஞ்சிச்சு. அப்புறமா நீங்கள் அதுதான் பண்ணிக்கவும் செய்யலாம். காப்பி ரைட்டு பேட்டர்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். எல்லாருக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், ஆனந்த வாழ்வை ஸ்க்ரீன்லேயே காமிச்சுன்னு உங்கள் இஷ்டம். காட்டு மற்றவங்ககிட்ட காட்டுறதும் காட்டாது, உங்களுக்கு மட்டும்தான் சிடி, மற்ற யாருக்குன்னா கிடையாது. அந்த வீடியோ எடுத்து கட்டாயமாக கொடுக்குறேன். பேசி எவ்வளோ காசு கொடுக்க முடியும்னு கேசி கேட்டு என்ன பண்ணுங்கள், வாங்கிக்கிங்க. எல்லாத்தையும் பெனால் குடிக்கிற மாதிரி பிரியா குடிச்சிடாதீங்க. இந்த பிரியா பெனால் குடி இருக்குது அதெல்லாம் இருக்கும். இவ்வளோ ஓப்பனாக பேசுறியே, அந்த உபதேசத்தையும் சொன்னான்னா நாங்கள்லாம் புண்ணியம் அடைய மாட்டோமான்னு சொல்கிறது. எங்கத்து நான் ஓப்பனாக பேசுகிறேன், சட்டெல்லாம் போட்டு தானே பேசிக்கிறேன், புனிதத்தை காமிச்சு நான் பேசிக்கிறேன். இப்போ நான் புனிதம்னு சொன்னேன், உடனே பாருங்கப்பா இதான் புனிதம் அப்படின்ட்டு கடக்குன்னு எல்லாத்தையும் புனிதம் புரியுதா பாருங்க அப்படின்னு நான் காமிச்சேன். காமிச்சேனா? ஏன் புனிதத்தை அந்த மாதிரி காமிச்சா புனிதமா அது பேர்? எதுக்கு மூடினுங்கிறோம் நம்ம? எதுக்கியா? புனிதமாக இருக்கிறதுக்காக. அப்போ நான் ஒரு உன்னதமாக ஒரு கிளாஸ் நடத்திக்கிறேன் ஆனந்த வாழ்வுன்னா அது எப்படி வீடியோவில் போட்டு காமிச்சுன்னு முடியும்னா காட்ட முடியும். புனிதமாக இருந்தாலும் பொண்டாட்டி காமிச்சு தானே ஆகணும். தாலியெல்லாம் கட்டி அதுக்குன்னு பொண்டாட்டி ஆகிறாள், நான் புனிதமானவன் காட்ட மாட்டேன்னா என்ன ஆகும்? புள்ள வராது அப்படின்னு தானே. அப்போ என் புனிதத்தை என் பொண்டாட்டிக்கு தானே. அது மாதிரி என் பொண்டா எனக்கு ஒரு புனிதமான ஒரு ஆனந்த வாழ்வுன்னு ஒரு கோர்ஸுக்கு உனக்கு வேணும்னா என்ன பண்ணிட்டேன், வாங்கிக்க வியாபாரம் பண்ணுன்றேன் நான். நான் வந்து உனக்கு குத்துறேன் பேட்டன் ரைட்ஸ், நீ என்ன பண்ணிக்காத, இது ஒரு கோர்ஸ் ஆனந்த வாழ்வு, இப்படி ஒரு வீடியோ இது மாதிரி சிவயோகி பேசிக்கிறாரு, இந்த கோர்ஸை நான் வந்து இவ்வளோ ரூபாய்க்கு என்ன பண்ணேன், நீ தனியாரில் கூட போட்டு என்ன பண்ண, எல்லாருக்கும் ஸ்க்ரீனில் போட்டு காமிச்சு பாடமாக கூட நடத்திக்கிறோம். அதுக்கு ஒரு வேலை பேசி வாங்கிக்கோ. நம்மக்கிட்ட இல்லை முடியாதுன்றதே கிடையாது, நீ தான் சொல்லணும் முடியாதுன்ட்டு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.